இனிப்பாயிருக்கும் இந்த கோளினி இவ்வளவு சிக்கல்களை கொண்டு வருகிறதே. ஒருவரை வருத்தம் தெரிவிக்க வைக்கிறது, இருவரை இட்ட காணொலியை நீக்க வைக்கிறது, இன்னும் பல பல. பால் பொருள்கள் சாப்பிடுவோர் பொதுவான புலால் சாப்பிடுவோரை கண்டு முகம் சுழிப்பதும், பொதுவான புலால் சாப்பிடுவோர் பன்றி மற்றும் மாட்டிறைச்சி சாப்பிடுவோரை கண்டு முகம் சுழிப்பதும், பன்றி மற்றும் மாட்டிறைச்சி சாப்பிடுவோர் சிலர் நாயிறைச்சி, குரங்கிறைச்சி மற்றும் சில பூச்சி வகைகளை சாப்பிடுவோரை கண்டு முகம் சுழிப்பதும், மேற்கூறிய இவர்கள் எல்லோரையும் கண்டு நனி செய்வர்கள் முகம் சுழிப்பதும் எதனால்? தாங்கள் கொண்ட நம்பிக்கை மற்றும் பழக்கவழக்கமே அதற்கு காரணம். அந்த நம்பிக்கை மற்றும் பழக்கவழக்கத்தை பாழ்படுத்தும் நோக்கில் யார் எது செய்தாலும் அவர்கள் உணர்வு பொங்க கூச்சலிடுவார்கள். ஆனால் இங்கு பாதிப்படைந்த ஒரு ஆற்றலை பொறுத்தே பாதிப்பு உள்ளாக்கியவர்கள் மற்றும் அவர்களை கேலி செய்தவர்களின் பின்விளைவுகள் இருக்கும். மேற்கூறிய ஒருவர் மற்றும் இருவர் கூறியதில் தவறேதும் இல்லை என்றாலும் பாதிப்படைந்த ஒரு ஆற்றல் அதிகம் என்பதால் இந்த வருத்தமும் காணொளி நீக்கமும் நடைபெற்றது. எது எப்படியோ ஒவ்வொருவரின் வீட்டில் மற்றும் பண்ணைகளில் இருக்கும் பசுமாடுகள் மற்றும் சில காளை மாடுகள் அனைத்தும் இச்செய்தியை கேட்டு எள்ளி நகையாடுகின்றன. அதில் ஒரு பசு கூறுகிறது, எங்களை எப்படியோ கொடுமைப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறீர்கள், அதில் என்ன நேரடியாக எடுத்த கொழுப்பு, பால் மூலம் எடுத்த கொழுப்பு என்று கூறுகிறீர்கள். என்னதான் நீங்கள் எங்களை நெற்றியில் தடவி கொடுத்தாலும் சரி, போகின்ற போக்கில் முதுகில் தொட்டு முத்தம் கொஞ்சினாலும் சரி, கை கூப்பி கும்பிட்டாலும் சரி, எங்கள் கன்றுக்குரிய பாலை கவர்ந்து சென்றுவிட்டு எங்கள் காளை காதலர்களை கண்ணிலேயே காட்டாமல் எங்கள் காதல் பருவத்தில் வந்து எங்கள் வயிற்றில் கன்றை உருவாக வைக்கும் மனித மருத்துவரை நாங்கள் காதலிக்க இயலுமா? அல்லது நீங்கள் எல்லாம் இதை கண்டும் காணாமலும் மனிதரில் புனிதர் என்று சொல்வதும் சரிதானா? பால் பொருளில் சுத்தம் காணும் மாமனிதர்களே, மாட்டிற்கு பின்னிருக்கும், அதாவது எங்கள் பின்னாடி இருக்கும் காதல் கதையையும் சற்று சிந்தியுங்கள் என்று அந்த அவலை பசு அழுது கொண்டே கூறியது.